Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சுவையான sidedishrecipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. தேங்காய் சேர்க்காம செய்கிறதுனால இது சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசை கூட மட்டும் இல்லைங்க, தயிர் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உருட்டு உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வறுப்பட்டமான வர டைமில் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. எந்த ஸ்பூனில் உளுந்து எடுத்தோமோ அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியும் சேர்த்துக்கலாம். வரமல்லி கரெக்டாக ஒரு ஸ்பூன் சேருங்க, போதுமானதாக இருக்கும். வரமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டா கூட அதோட ஃப்ளேவர் தான் இந்த சட்னியில் அதிகமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. நம்ம சேர்த்துன சீரகமும் வரமல்லியும் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு மேல் தோல் சுருங்கி லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு காரம் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி 3லேருந்து 4 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வந்திருக்கு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக உளுந்து வறுத்த அதே எண்ணெயில் நல்லா பழுத்த நாட்டு தக்காளி 2 தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதக்கிட்டு இருக்கும் போதே புளிப்புக்காக சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு நான் புளி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நீங்கள் எடுக்கிற தக்காளி நல்லா புளிப்பாக இருந்தால் இந்த புளி சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் எடுக்கிற தக்காளி மிதமான புளிப்பு தான் இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளியும் இந்த தக்காளி நல்லா கொலைய வதக்கி எடுத்துக்கலாம். கூட ஒரு 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஒரு மிக்சர் ஜாரில் ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த உளுந்து, வரமல்லி, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வலுவலுப்பாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரன்னு உளுந்து அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். ரொம்ப நைஸாக பொடிச்சிட்டிங்கன்னா வலுவலுன்னு வந்துடும். அதனால் கொஞ்சம் கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துட்டு அடுத்ததான் நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளியும் புளி கருவேப்பிலை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம உளுந்து சேர்த்துருக்கறதுனால அரைக்கும் போது நல்லா கொலகொலப்பு தன்மை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு எந்த பக்குவத்தில் இருக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவைப்பட்ட அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் 2-3 டைம் அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதத்தோட சாப்பிட்றக்கும் இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். அடுத்ததாக தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சட்னி அரைக்கும் போது பூண்டு சேர்த்துருக்குறோம். ஆனால் பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது கூட ஒரு இனுக்கு அளவு கறிவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயில் இந்த பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லைட்டாக அதோட பச்சை மணம் மாதிரி நல்லா வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பையும் சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான உளுந்து சட்னி ரெடி. இது இட்லி தோசை கூட மட்டும் இல்லைங்க, சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான உளுந்து சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.